16 வயசுல McDonald'sல பர்கர் சுட்ட பையன் இப்போ உலகத்துக்கே பொருட்களை டெலிவரி செய்யறாரு. அவர்தான் Jeff Bezos. Princetonல என்ஜினியரிங் படிச்சாரு. அப்புறம் வால் ஸ்ட்ரீட்ல பணிபுரிந்தார். அது மட்டும் இல்ல, 26 வயசுல வால் ஸ்ட்ரீட்ல அமைந்த DE Shaw நிறுவனத்துல வைஸ் பிரசிடென்ட் ஆனார். ஒரு நாள் கார் டிராவல்ல இருந்தப்ப ஆன்லைன்ல புத்தகங்களை விற்கலாமேன்னு யோசனை வந்துச்சு. அதனால அவர் தன்னோட நல்ல வேலையையே விட்டுட்டு அவரோட கராஜ்லயே Amazon ஆரம்பிச்சாரு. புக் ஆர்டர்களை அவரே பேக் பண்ணி ஷிப் பண்ணினாரு. அது மட்டும் இல்ல, இப்போ Blue Origin space company ஆரம்பிச்சு 2021ல தனது ராக்கெட்டிலேயே விண்வெளிக்கு சென்று வந்தாரு. இந்த பயணமெல்லாம் எளிது இல்ல. அவர் மேல நிறைய எதிர்ப்பு வந்துச்சு. ஆனா அவர் அவரோட முயற்சியை ஒருபோதும் கைவிடல. அவரோட Quote ஒன்னு கேளுங்க: புதியதா எதையாவது பண்ண நினைச்சா அதை எதிர்ப்பு இல்லாம செய்ய முடியாது. நாளை இன்னொரு billionaire கதையோட சந்திக்கலாம். மிஸ் பண்ணாம Follow பண்ணுங்க.